ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்கள் சுகமாக இருப்பீங்க அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் ஆட்டுக்குட்டியானவருடைய சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் தியானிக்கப் போகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயாவின் தீர்க்கதரிசன புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் ஆண்டவர் ஆணையிட்டு சொன்னார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் நினைத்திருக்கிறபடி நான் நிர்ணயித்திருக்கிறபடி நடக்கும்னு கர்த்தர் சொல்றார். நீங்க நினைத்திருக்கிறபடி ஒரு காரியம் நடக்காம இருக்கலாம். நீங்க நிர்ணயித்தபடி ஒரு காரியம் நடக்காம இருக்கலாம். நீங்க நினைத்த காலத்துல ஒரு காரியம் நடக்காம இருக்கலாம். நீங்க நிர்ணயித்த காலத்துல ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில நடக்காம இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, நான் நினைத்திருக்கிறபடி நான் நிர்ணயித்திருக்கிறபடி நடக்கும் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். பரிசுத்த வேதாகமத்துல ஆபிரகாம் என்கிற ஒரு மனிதன் இருந்தான். ஆண்டவர் அவனுக்கு ஒரு குழந்தையை கொடுப்பேன் அப்படின்னு வாக்கு பண்ணிட்டார். எழுபத்தி ஐந்தாவது வயதுல அவனுக்கு ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அவன் நினைத்திருப்பான், எழுபத்தி ஆறுல ஆண்டவர் அதை செய்வார், எழுபத்தி ஏழுல செய்வார் என்று இப்படி அவன் சில நாட்களை அவன் நினைச்சிருக்கலாம். ஆனா ஆண்டவர் நினைத்த நாள் எது அப்படின்னா, அவனுடைய நூறாவது வயதுல அவனுக்கு குழந்தைய கொடுக்கணும்னு. ஆண்டவர் நிர்ணயித்தது எது அப்படின்னா, அவனுடைய நூறாவது வயதுல அவனுக்கு ஒரு மகனை கொடுக்கணும்னு. பாருங்க, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அவன் தேவ சமூகத்துல காத்திருந்து அதற்காக ஒவ்வொரு முறையும் அவன் ஜெபிக்கிறான். அன்பானவர்களே, தேவன் நினைத்திருந்தபடி தேவன் நிர்ணயித்திருந்தபடி அந்த ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு குழந்தையை கொடுத்தார். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நீங்க நினைத்திருக்கிறபடி ஒன்று நடக்கலையேன்னு யோசிக்காதீங்க. நான் நினைச்சபடி எனக்கு ஒரு வேலை அமையலை, நான் நினைச்சபடி எனக்கு ஒரு திருமண காரியம் கைகூடி வரலை, நான் நினைச்சிருக்கிறபடி என்னால் ஒரு ஒரு கடனை அடைக்க முடியலை, நான் நினைச்சிருக்கிறபடி எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்கல அப்படின்னு யோசிக்காதீங்க. தேவன் நினைத்திருக்கிறபடியும் தேவன் நிர்ணயித்திருக்கிறபடியும் உங்க வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க போகுது. நான் சொல்லுகிறேன், தேவன் நன்மைக்காகவே நம்மை நினைக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, தேவன் நினைத்திருக்கிறபடி, தேவன் நிர்ணயித்திருக்கிறபடி அந்த காலத்துல, அந்த நேரத்துல, அந்த வேலையில ஆண்டவர் இயேசு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். நீங்க சோர்ந்து போகாதீங்க, அதுக்கு முன்னால் அதைரியப்படாதீங்க, கலங்காதீங்க. தேவன் நினைத்திருக்கிற, தேவன் நிர்ணயித்திருக்கிற அந்த காலத்துல நீங்க எதிர்பார்க்கிற நன்மை உங்களுக்கு வரும், சுகம் வரும், ஆசீர்வாதம் வரும், விடுதலை வரும், உயர்வு வரும், மேன்மை வரும்னு சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்க நினைத்திருக்கிற காலத்துல ஒரு வேளை நடக்கலை அப்படின்னு சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவரை கேள்வி கேட்காதீங்க, ஆண்டவரை முறுமுறுக்காதீங்க, அதைரியப்படாதீங்க. இனிமேல் நான் நினைச்ச காலத்துல நடக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்க மனசு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, ஆண்டவர் நினைத்திருக்கிற காலத்திலும் ஆண்டவர் நிர்ணயித்திருக்கிற காலத்திலும் சமயம் தப்பாம ஒரு நொடிக்கு முன்னாலையும் செய்ய மாட்டார், பின்னாலையும் செய்ய மாட்டார். ஒரு மாதத்துக்கு முன்னாலையும் செய்ய மாட்டார், பின்னாலையும் செய்ய மாட்டார். ஒரு வருடத்துக்கு முன்னாலையும் ஆண்டவர் செய்ய மாட்டார், பின்னாலையும் செய்ய மாட்டார். அவர் நிர்ணயித்திருக்கிறபடி, அவர் நினைத்திருக்கிறபடி உங்களை கண்டிப்பா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அந்த உயர்வு கண்டிப்பா உங்களுக்கு வரும், அந்த ஆசீர்வாதம் கண்டிப்பா உங்களுக்கு வரும். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உங்க குமாரனாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக, நேரத்துக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதோ என் அன்பு சகோதர சகோதரிகள் அவங்க நினைத்திருக்கிறபடி, அவங்க நிர்ணயித்திருக்கிறபடி ஒரு காரியம் நடக்கலையே அப்படின்னு அவங்க கலங்கி இருக்கிறாங்க ஆண்டவரே, சோர்ந்து போயிருக்கிறாங்க ஆண்டவரே, மன துயரத்தில் இருக்கிறாங்க ஆண்டவரே, துக்கத்தில் இருக்கிறாங்க ஆண்டவரே, வேதனையில இருக்கிறாங்க ஆண்டவரே. ஆனா இந்த காலை நேரத்துல நீங்க எங்களுக்கு தருகிற உங்க வார்த்தை, தேவன் நினைத்திருக்கிற, தேவன் நிர்ணயித்திருக்கிற அந்த காலத்துல நேரத்துல எங்களை ஆசீர்வதிப்பீங்கன்னு சொன்ன உங்க வார்த்தைக்காக நன்றி சுவாமி. உங்க வார்த்தையை சொல்லி உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். நீங்க நினைத்திருக்கிற, நீங்க நிர்ணயித்திருக்கிற காலத்துல இவர்கள் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் சுகத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொள்ளட்டும்னு ஆசீர்வதிக்கிறேன். அப்படியே நீங்க செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆம். பிரியமானவர்களே, தேவன் நினைத்திருக்கிற நிர்ணயித்திருக்கிற நாட்கள்ல உங்களுக்கு நிச்சயமா நன்மை வரும். சோர்ந்து போகாதீங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்பதை விசுவாசிக்கிறேன். மற்றவர்களுக்கு நீங்க மறக்காம இதை பகிரும்படி உங்களை அன்பா கேட்கிறேன். இதுவரையிலையும் LOGIM TV என்கிற இந்த யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை மறக்காம ஸ்கிரீனில் தெரிகிற எங்களுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தொடர்பு கொள்ள உங்களை அன்பா கேட்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.